ஒரு லூஸ் ஒருத்தனை கொண்டு தமிழ்நாட்டுக்கு தலைவராக போட்டிருக்கிறான். அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் புரியல, ஜனங்களுக்கும் புரியறதே இல்லை. எதிர்கட்சிகளை ஒடுக்குகிற வேலையில், நசுக்குகிற வேலையில் நீ மட்டும்தான் இருக்கணும். இதை தவிர எவனும் இந்த நாட்டில் வாழக்கூடாது. அப்படி ஒரு கேவலமான கேடுகெட்ட ஒரு அரசு, ஒரு ஆட்சி இந்தியாவில் நடக்குது.
நான் கொடுக்கறதா நான் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வேன்னு சொல்லி நம்மள அடிமை போல் நடத்தும் பார்வை இருக்கு பாருங்க, அதான் மோசம்.
தமிழ்நாட்டு மக்களை தொட்ட ஹை வோல்டேஜ் தொட்ட மாதிரி திருப்பி எப்படிப்பட்ட விளைவுகளை எல்லாம் எங்கள் தலைவர் தருவார் என்பது தெரியாமல் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் கொள்கைக்காக வாழ்கின்ற கூட்டம், உங்களை போன்ற அம்பானிக்கும் அதானிக்குமாக வாழ்கின்ற கூட்டம் அல்ல. இந்த RSS Ravi ஆணியில புடுங்கிறது இல்ல, உன்னால ஒரு தூசை கூட புடுங்க முடியாது, ஒரு தூசை கூட உன்னால எடுக்க முடியாது. அதான் உண்மை. அது குறிப்பாக தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடு அரசையும் வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஆளுநர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
வடக்கில் இருக்கும் ஒன்றிய அரசு, அதிகார குவியல் இருக்கும் ஒன்றிய அரசுகள் மாநிலங்களை வஞ்சிக்கும் போது இந்த நாடுல வந்து ஒரு
பிஜேபியால யார் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இல்லையோ, தொடர்ந்து அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருப்பது ஆம் ஆத்மி கட்சி தான். இன்று வரை பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஒரு துணை முதலமைச்சர் ஜெயிலில் இருக்கார். ஒரு வருஷமா இருக்கார். 25 கோடி ரூபா கொடுத்து ஒரு எம்எல்ஏ விலைக்கு வாங்குறேன்னா, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு எங்களை பார்த்து கேட்கிறான். ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு வருஷமா எங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கிறீ, என்ன ஆதாரம் வச்சிருக்கிற?
சிவில் வால் வரும். 5 தென் மாநிலங்கள் கொடுத்த GST நிதி 22 லட்சம் கோடி ரூபாய் இந்த நாட்டு வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கோம். 22 லட்சம் கோடி ரூபாய். உத்தரப்பிரதேஷ் கொடுத்தது வெறும் 3 லட்சம் கோடி ரூபாய் தான். நான் கொடுக்கறதா நீதி.
இல்ல உரிமைகள் பறிப்பு, கூட்டாட்சி கோட்பாடு சிதைப்பு, ஆளுநர்களை வைத்து ஒன்றிய அரசை அரங்கேற்றும் நாசகர வேலையை கண்டித்து இங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மத்திய அரசு, பாசிச மத்திய அரசை கண்டித்து, என ஒரு அராஜகமான ஆட்சி, ஏன்னா இந்த பிஜேபியால் யார் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இல்லையோ, தொடர்ந்து அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருப்பது ஆம் ஆத்மி கட்சி தான். இன்று வரை பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஒரு துணை முதலமைச்சர் ஜெயிலில் இருக்கார். ஒரு வருஷமா இருக்கார். 25 கோடி ரூபா கொடுத்து ஒரு எம்எல்ஏ விலைக்கு வாங்குறேன்னா, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு எங்களை பார்த்து கேட்கிறான். ஒரு வருஷமா எங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கிறீ, என்ன ஆதாரம் வச்சிருக்கிற? ஒரு ஆதாரமும் இல்லாமல் எதிர்கட்சிகளை ஒடுக்குகிற வேலையில், நசுக்குகிற வேலையில் நீ மட்டும்தான் இருக்கணும். உன்னை தவிர எவனும் இந்த நாட்டில் வாழக்கூடாது. அப்படி ஒரு கேவலமான கேடுகெட்ட ஒரு அரசு, ஒரு ஆட்சி இந்தியாவில் நடக்குது. இதை ஒழிப்பதற்கு இப்ப என்னன்னு கேட்டா, முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பாலிசியில வந்தா இந்தியா கூட்டணி இது தேராது, இந்தியா கூட்டணியில யார் சேர மாட்டாங்க, கெஜ்ரிவால் சேர மாட்டாரு, மம்தா சேர மாட்டாங்க இப்படின்னு முதல்ல ஸ்டெப் வச்சான். அடுத்து கொஞ்ச நாள் போச்சு, எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா கட்சி முக்கியமா நாடு முக்கியமான நாடு தான் முக்கியம் அப்படிங்கிறத நாங்களும் உணர்ந்ததுனாலதான் தனித்துவமா வந்திருந்தாலும் இன்னைக்கு நாட்டினுடைய தேவைக்கேற்ப இந்த நாட்டை இந்தியாங்கிற பேரை கூட இன்னைக்கு மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை உணர்ந்து நாங்கள் இந்த கூட்டணியில் இணைஞ்சோம். ஆனால் தொடர்ந்து என்னாச்சு, எங்களை சங்கின்னா, எங்களை சாப்பிட்டு இந்துத்துவான்னா, இப்படி எல்லாம் எங்களை போட்டு எதையாவது பண்ணி எங்களை எப்படியா அந்த கூட்டணியிலேருந்து வெளியேற்றிடணும்னு பிளான் பண்ணான். அது நடக்கல. அதை தொடர்ந்து கடைசியாக அதெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆனதுக்கு பின்னால எல்லார் மேலேயும் இவெல்லாம் முடியல, இவங்கெல்லாம் போயிடுவாங்க, இவங்க நீடிக்க மாட்டாங்க, இவங்க கூட்டணியில் இருக்க மாட்டாங்க, மம்தா போயிடுவாங்க இப்படிங்கிற ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தான். இப்போ மூணாவது ஸ்டெப்புக்கு என்ன வந்துட்டாங்கன்னா அதுவும் முடியல. அவர் நிதிஷ் போனால் பரவாயில்ல, அவர் 45 சீட்டில் தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் போறதுனால அந்த கூட்டணிக்கு நன்மை தான் ஏற்பட்டிருக்குது. அடுத்த நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ எல்லாரையும் பிரச்சனை உண்டு பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு கைது செய்யக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு 17ஆம் தேதி திரும்பவும் சம்மன் கொடுத்துட்டான், கோர்ட்டே கொடுத்துருச்சு. ஆக இவர்கள் கெஜ்ரிவால் மீது கை வைக்க நினைக்கிறார். இங்க மட்டும் இல்ல, இதே தான் எல்லா மாநிலத்திலையும். கேரளாவில் இன்னைக்கு டெல்லியில போய் போராட்டம் பண்ணக்கூடிய, இன்னைக்கு ரொம்ப நாளா இந்த இடத்துல போராட்டங்கள் ரொம்ப கம்மியா இருந்தது. ஏன்னா போன ஆட்சியெல்லாம் தினமும் இந்த கல்யாண மண்டபத்துக்கு வாடகை விடுவான், பார்த்துருப்பீங்க. காலையில் இந்த மண்டபம் அந்த அது ஃபுல்லாயிடுச்சு, இது ஃபுல்லாயிடுச்சுமா. அது மாதிரி இந்த ஏரியா காலையில் மத்தியானம் மாற்றி மாற்றி ஃபுல்லாகிட்டே இருந்தது. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கல்யாண மண்டபம் மேனேஜர் வேலை தான் பார்த்துட்டு இருந்தான் போலீஸ் ஸ்டேஷன். ஆக இதெல்லாம் இன்னைக்கு இப்போ இந்த ஆட்சி தமிழகத்தில் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஆட்சி. இன்னைக்கு சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே ஒரு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. எது எப்படி நடக்குதோ இருக்கட்டும், மனசுல ஒரு நிம்மதி இருக்கு, பயம் இல்லாமல் இருக்கிறான். இதை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுக்கு இதை எவ்வளவு வேணாலும் நன்றி சொல்லலாம், எல்லா மக்களும் நன்றியை சொல்லணும். இன்னைக்கு நிம்மதியா, ஏன்னா போன ஆட்சி இருந்தது பிஜேபி, அது RSS, அது அதிமுக இல்லை. அதனால அந்த மீண்டும் அந்த பிஜேபியை தமிழகத்தில் திணிக்க பார்க்கிறான். ஒரு லூஸ் ஒருத்தனை கொண்டு தமிழ்நாட்டுக்கு தலைவராக போட்டிருக்கிறான். அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் புரியல, ஜனங்களுக்கும் புரியறதே இல்லை. ஆக இதெல்லாம் மாறணும்னு சொன்னா அவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்களை திருத்துவது நம்முடைய வேலை இல்லை. இந்தியா கூட்டணியின் ஒரே வேலை இவர்களை 2024 இந்த தேர்தலில் ஒழிப்பதுதான் வேலையாக இருக்க வேண்டும். இதற்காக தமிழகத்தில் ஆம் ஆத்மி கட்சி உங்களோடு இருக்கிறது. இந்த முற்றிலுமாக தொடர்ந்து உங்களோடு இந்த தேர்தல் பெறும் எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இல்லை. இந்த மோடி ஒழிந்தால் போதும், இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ற பாசிச கட்சி ஒழிந்தால் போதும் என்ற நோக்கில் ஆம் ஆத்மி கட்சி உங்களோடு பயணிக்கிறது, உங்களோடு பயணிக்கிறது, உங்களோடு பயணிக்கிறது என்று கூறி அனைவருக்கும் வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெல்க போராட்டம்.
ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்று நம்முடைய தோழர் செல்வா அவர்கள் கூறிய போது அதற்கு முன்பே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவிலே ஆளுநரை எதிர்த்து ஆர்ப்பாட்ட குரல் வந்தபோது முதல் முதலாக இந்தியாவிலே முதல் குரலை ஒலித்தவர் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள். ஆளுநருக்கு எதிராக நடைபெறுகின்ற எந்த ஆர்ப்பாட்டமாகவும் போராட்டமாகவும் அல்ல சட்ட ரீதியாக நடைபெறுகின்ற எந்த செயலாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு மக்களும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணி கட்சி தோழர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று சொன்னவர் தான் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள். அநீதிக்கு எதிராக ஒரு செயல் இந்தியாவில் ஏற்படுது என்று சொன்னால் இந்தியாவிலே முதன் முதலாக ஒலிக்கின்ற குரல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கும். அது மகளிருக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும் அல்லது விவசாயிகளுக்கு எதிரான குரலாக இருக்கட்டும், ஏன் அதையும் தாண்டி இன்றைக்கு நம்முடைய நாடே ஒரு விடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடிவு என்னவென்று சொன்னால் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 20 மசோதாக்களை நிறைவேற்றி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது மரபு. அப்படி ஒப்புதல் அளிக்காவிட்டால் அந்த கோப்புகளிலே ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலோ அல்லது ஏதேனும் காரணங்கள் இருந்தாலோ விளக்கம் கேட்பது மரபு. அவ்வாறு கேட்கப்படும் விளக்கங்களுக்கு முறையாக நம்முடைய அரசினுடைய அதிகாரிகள், அரசு செயலாளர்கள் விளக்கம் கொடுப்பது மரபு. இதே போல எத்தனையோ கோப்புகளுக்கு அவர் இதுக்கு முன்பு இருந்த ஆளுநர்கள் எல்லாம் முறையாக விளக்கம் கேட்டபோது அதையெல்லாம் விளக்கம் கொடுத்து அந்த கோப்புகள் எல்லாம் முறையாக பாஸ் செய்யப்பட்டது. அதுதான் மரபு கூட. ஆனால் இந்த எந்த விதமான மரபையும் மதிக்காமல் இன்றைக்கு 22 கோப்புகள் அனுப்பப்பட்டு 10 கோப்புகள் திரும்ப அனுப்பப்பட்டன. அவ்வாறு அனுப்பப்பட்ட திரும்ப 10 கோப்புகளையும் உடனடியாக தமிழ்நாடு சட்டமன்றத்தை நம்முடைய தலைவர் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் கூட்டி நம்முடைய தோழமை கட்சி தோழர்களோட உணர்வோடு சேர்ந்து அந்த திரும்பவும் அந்த கோப்புகளை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த கோப்புகள் இன்று வரைக்கும் முறையாக பாஸ் செய்யப்படவில்லை. இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், குறிப்பாக தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடு அரசையும் வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஆளுநர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இது ஆளுநருக்கு சரி என்று நினைக்கின்றாரா இல்ல மத்திய அரசுக்கு சரி என்று நினைக்கின்றாரா தெரியவில்லை. தமிழ்நாடு என்பது எப்பொழுதுமே எல்லோருக்குமே தெரியும். யாராலும் கணிக்க முடியாத ஒரு மாநிலம் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. தமிழ்நாட்டு மக்களை தொட்ட ஹை வோல்டேஜ் தொட்ட மாதிரி திருப்பி எப்படிப்பட்ட விளைவுகளை எல்லாம் எங்கள் தலைவர் தருவார் என்பது தெரியாமல் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். அதையெல்லாம் மெய்ப்பிக்கின்ற வகையிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களை எல்லாம் அதான் சொன்ன வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற போது பார்த்துட்டு இருங்க. நீங்கள் காண்டு கொண்டிருக்கின்ற பகல் கனவு எல்லாம் எங்களுடைய தலைவர் அவர்கள் தூக்கி எறிவார்கள். அதுதான் பார்க்க போறீங்க. நீங்க கனவு எப்போதுமே தமிழ்நாட்டில் பலிக்காது. நீங்கள் ஆளுநரை வைத்து யாரை மிரட்ட பார்க்கின்றீர்கள்? இது திராவிட மண். நாங்கள் எல்லாம் பெரியாரோட பேரன், அண்ணாவினுடைய அன்பு தம்பிகள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய வளர்ப்பு பிள்ளைகள், எங்களுடைய அரசியல் ஆசான், எங்களுடைய கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர். அவர் இருக்கும் வரைக்கும் இந்த தமிழ் மாநிலத்தை யாராலும் தொட்டு கூட பார்க்க முடியாது.
நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு என்ன நினைக்கின்றீர்கள்? எந்த மாநிலத்தை ஒன்னாலும் எந்த இயக்கத்தை ஒன்னாலும் நீங்கள் உங்களால் அடக்கிவிட முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டை உங்களால் யாராலும் அடக்கி பார்க்க முடியாது. இது ஏதோ நாங்கள் வீராவசனம் பேசுவதற்காக சொல்லவில்லை. கடந்த கால வரலாறுகளை எடுத்து பாருங்கள். எங்களுடைய பெரியவர் பேரறிஞர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் வகுத்து கொடுத்த பாதை, முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள் கட்டி வைத்த கோட்டை, 95 ஆண்டு காலம் இந்த தமிழக மக்களுக்காக உழைத்த எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் வகுத்து கொடுத்த பாதையிலே இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். எதுக்குங்க 10 மசோதா திருப்பி அனுப்புறீங்க? 10 மசோதாவுக்கு விளக்கம் கூட கேட்க மாட்டீங்க. அந்த 10 மசோதால ஒரு மசோதா போதும். இதே வள்ளுவர் கோட்டத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் எல்லாம் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஜனநாயக படுகொலையை இன்றைக்கு ஒன்றிய அரசு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. மருத்துவ தேர்வு, நீட் தேர்வு, நீட் தேர்வு தான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்குக்காக போராடி இதே வள்ளுவர் கோட்டத்திலே எங்களுடைய இளம் தலைவர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் காலை முதல் மாலை வரை உண்ணாநோன்பு மேற்கொண்டார். அதனுடைய விளைவாகத்தான் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் 85க்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட ஒரு எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி கையெழுத்து இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கு நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழ்நாட்டிலுடைய மாணவர்களுடைய கனவை நினைவாக்க வேண்டும், மருத்துவ கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த மசோதாவை கூட நீங்க கையெழுத்து போட மாட்டீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தமிழ்நாடே சுடுகாடு ஆனாலும் பரவாயில்ல, நாங்க நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என்று சொல்கிறீர்கள். இதே உங்க குஜராத் மாநிலத்தை உங்களால இது மாதிரி ஒரு போராட்டம் வந்தா சொல்ல முடியுமா? இல்லையா யூபியில உங்களுக்கு இது மாதிரி ஒரு நிலைமை வந்தா உங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இங்க இருக்கின்ற தோழமை கட்சி தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, தோழமை கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய கழக தலைவர்களுடைய கரத்தினை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கொள்கைக்காக வாழ்கின்ற கூட்டம், உங்களை போன்ற அம்பானிக்கும் அதானிக்குமாக வாழ்கின்ற கூட்டம் அல்ல. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டனும் என்றைக்கும் களத்தில் இறங்கி போராடுவதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றான். அதனால் திருப்பி அனுப்பாத நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அனுப்பி வைத்த மசோதாக்களை உடனடியாக நம்முடைய ஆளுநர் அவர்கள் பரிசீலித்து ஒப்புதல் அளித்தால் அவருக்கும் நல்லது, இந்த ஒன்றிய அரசுக்கும் நல்லது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு கடைசியாக ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். மொழி, இனம், இது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். எங்களுக்கெல்லாம் ஜாதி, மதம், மொழி பேதம் எதுவுமே கிடையாது சார். நாங்க எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், திராவிடம். நாங்க திராவிடத்தால தான் வாழ்வோம், திராவிடத்தால தான் சாவோம். எங்களை எந்த விதத்திலும் யாராலும் எதுக்கும் பிரிக்க முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய RSS Ravi அவர் பார்க்கிறார், என்ன எந்த வகையில் எது பண்ணாலும் இந்த தமிழ்நாட்டில் நம்மளால ஒரு ஆணி கூட புடுங்க முடியல. நான் சொல்றேன், ஆணி இல்ல புடுங்கிறது இல்ல, உன்னால ஒரு தூசை கூட புடுங்க முடியாது, ஒரு தூசை கூட உன்னால எடுக்க முடியாது. அதான் உண்மை. அதற்குத்தான் அவர் என்ன மத பிரிவினைவாதத்தை ஏற்படுத்த வேண்டும், ஏதாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த திமுக அரசுக்கு ஏதேனும் ஒரு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ செய்ய தமிழ்நாடு தமிழகம் மாத்துறீங்க, துணைவேந்தர்கள் விளையாட்டுகளை துணைவேந்தர்கள் நிர்ணயிக்கிறதுல நியமிக்கிறதுல நிறைய சித்து வேலைகளை செய்றீங்க, பரவாயில்ல நீங்க செய்யுங்க. அதையும் தாண்டி இன்றைக்கு உலக பொதுமறையாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய திருவள்ளுவர் அவர்களுக்கே கடைசியில காவி சாயம் பூசுறீங்க.
இதை விட ஒரு கேவலமான ஒரு ஆளுநரை தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமா? நீங்க காவி சாயம் பூசினாலும் பூசாட்டாலும் அவர் உலகத்தில் உள்ள எல்லா தோழர்களுக்கும் எல்லா மதத்தினருக்கும் எல்லா இனத்தினருக்கும் பொதுவானவர் தான் நம்முடைய திருவள்ளுவர். அதால அப்படியும் காட்டி எங்களை மிரட்ட நினைக்காதீர்கள். நாங்கள் எப்போதுமே மிரளவும் மாட்டோம். நாங்கள் அணிபடுகிறது அன்புக்கு மட்டும்தான். அன்போடு எங்க தலைவர்கிட்ட நீங்க வாங்க, அன்போடு எல்லாத்தையும் கேளுங்க, அன்போடு எல்லாத்தையும் கொடுப்பார். எங்க தலைவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒண்ணுதான். கரெக்டாக சொல்லிக்க விரும்பணும்னா ஒன்னே ஒண்ணுதான். எப்பவுமே கூட்டாட்சியோடு இருக்க வேண்டும், மக்களுடைய மாண்பினை என்றைக்கும் குறையக்கூடாது. எங்களுடைய கொள்கைகளை முதல்ல சீண்டாதீங்க. உங்க கொள்கையை நாங்க சீன்றோமா? உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை நீங்க வகுத்துட்டு போறீங்க. எங்க கொள்கையை நீங்க சீண்டி பார்க்க நினைக்காதீங்க. இந்த தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் மத்திய ஒன்றிய அரசால் காலூன்ற முடியாது. ஏனென்றால் இங்க கூட்டணி கட்சி தோழர்களுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் சிறப்பானது ஒரு ஆட்சியை, உலகமே வியக்கின்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த நேரத்திலே ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஆளுநர் ரவி அவர்களே, நீங்க இந்த தமிழ்நாட்டை விட்டு போற வரைக்கும் இதோட எல்லாத்தையும் கம்முன்னு மூடிக்கிட்டு உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, மற்றதெல்லாம் எங்க தலைவர் பார்த்து பாரு என்று நேரத்தை கூறிக்கொண்டு சிறப்பானதொரு இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஒருங்கிணைத்த நம்முடைய மாவட்ட செயலாளர் செல்வா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு நிதி கிடையாது. பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சா மோடி அவர்களை போய் காக்கிறேன். நீங்க நாட்டின் பிரதமரா இல்ல குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசுக்கு மட்டும் பிரதமரா? பாஜக என்ற ஒரு மோசமான ஆட்சி முறையினால் வெப்பநிலை நாடு முழுக்க இருக்கு. நம் தோழர்கள் அந்த வெப்பநிலையை முறியடித்து போராட்ட வெற்றி பெறுவார்கள். எனக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன தோழர், நீங்க மகிழ்ச்சியான தருணம் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு போராட்ட தளத்துல மாநில உரிமைகளை வஞ்சிக்கப்படுற ஒரு நேரத்துல மாநில பொருளாதார கூறுகளை கூறு போடும் அளவுக்கு, சிதைக்கும் அளவுக்கு, மாநிலங்களை ஒரு வறுமை நிலை தள்ளக்கூடிய அளவுக்கு செயல் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் பாஜக எதிர்க்கும் தருணத்துல நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா கேட்கலாம். ஏன் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னா, எங்கள் திராவிட முன்னோடி தந்தை பெரியார் சொன்ன அபாயங்கள் இன்னைக்கு உண்மையாயிட்டு, பேரறிஞர் அண்ணா சொன்ன மாநில உரிமை குரல் இன்னைக்கு நாடு முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. மாநில கட்சி மாநில உரிமையில் பேசுறது எங்களோட அடிநாதம், எங்களோட அடிப்படை கொள்கை. சமூக நீதி எங்கள் அடிப்படை கொள்கை, மொழி பாதுகாப்பு எங்கள் அடிப்படை கொள்கை, மாநில உரிமைகள் எங்களோட அடிப்படை கொள்கை. அப்ப மாநில உரிமைகளுக்காக நான் குரல் கேட்போம் எல்லாமே. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக பார்த்து பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டை பிரிக்கிறீங்க சொல்லுவாங்க.
நாடு மைய நீரோட்டத்தோடு நீங்க எதிர்ப்பா செயல்படுறீங்கன்னு குறை கூறுனாங்க. பாராளுமன்றத்தில் I belong to Dravidian stock என்ற பேரறிஞர் அண்ணா உரை நாட்டும் போது அப்போது இருந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, என்ன நீங்க பிரிக்கிறீங்க, இன ரீதியாக பிரித்தாலும் ஆட்சியை நீங்க பண்றீங்கன்னு சொன்னோம். அவர் சொன்னார், நாங்க திராவிட நாடு கோரிக்கையை விட்டு விட்டோம், ஆனா அதோட காரணங்கள் இன்னும் நிலையில் இருக்கு. நாங்க திராவிடர்கள் இந்த நாட்டுக்கு கொடுக்கறதுக்காக பல்வேறு திட்டங்கள் இருக்குன்னு சொல்லும் போது, அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த உரிமை போராட்டம் இந்த நாட்டுக்கு மாநில உரிமைக்கான போராட்டம், மாநில சுயாட்சிக்கான போராட்டம். என்ன மகிழ்ச்சியா இருக்குடா, தேசிய நீரோட்டத்தில் இருக்கிற காங்கிரஸ் பேரியக்கமும் தேசிய நீரோட்டத்தில் இருக்கிற பொது உடைமை கட்சிகளும் இன்னைக்கு மாநில உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தும் தளத்தில் இருக்கிறதுனால தான் நான் மகிழ்ச்சியான தருணம் நான் சொல்றேன். நான் ஏன்னா ஏன் அவங்க போராட்ட தளத்துக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த நாடோட ஒற்றுமைக்காக தான் அந்த போராட்ட தளத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அபாய சங்கு அடிக்குது. என்ன அடிக்குதுன்னா, இதே நிலையில் ஒற்றை ஆட்சி முறை, பாசிச முறையில் இருந்தா இந்த நாடு ஒற்றுமையா இருக்காது என்ற அபாயத்தின் காரணத்தினால் இன்று மார்க்சிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஆம் ஆத்மி கட்சியும் இந்தியா என்ற கூட்டணி அமைத்து நாம் இந்திய ஒற்றுமைக்காக இந்த போராட்டம். நாடு பிரியுமா? நாடு போராட்ட தளத்து தளமா? இதை நான் சொல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருக்கும் போது அண்ணல் அம்பேத்கர் கூட நம்மளோட மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் வந்து போய் ஒரு உரையாடல் பத்தி டாக்டர் அம்பேத்கர் பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாருன்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ராஜாஜி அவர்கள் என்கிட்ட இருந்து உரையாடுறாரு. என்ன உரையாடுறாருன்னா, ஏன்பா எல்லாமே அண்ணல் அம்பேத்கர் ஏன் எல்லாமே நீங்க வந்து அதிகார குவியலை வந்து டெல்லியிலே வைக்கிறீங்க, வடக்கே வைக்கிறீங்க, இது ஒரு பன்முகத்தன்மை நாடு. அப்ப தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் ஒரு கான்ஃபெடரல் செட்டப் தான் உருவாக்கணும். அந்த கான்ஃபெடரல் செட்டப்னா ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் முழுமையில் அது இருக்கணும். ராஜாஜி சொல்றாரு அண்ணல் அம்பேத்கருக்கு, அம்பேத்கர் பதிவு பண்றார். அப்ப பொருளாதார ரீதியாக சில மத்திய பட்டியலில் வந்து வெறும் வந்து டிஃபென்ஸ் பினான்ஸ் மட்டும் நடத்தி கான்ஃபெடரல் செட்டப்புக்காக நீங்க தென்னிந்தியாவை வந்து இன்னொரு தலைமையாக நம்ம இந்தியாவில் ஒரு கூட்டமைப்பா இருப்போம் என்று அறிஞர் ராஜாஜி சொன்னதை வந்து அண்ணல் அம்பேத்கர் வியப்பா பார்க்கிறார். என்ன வியப்பா பார்க்கிறார்னா, தேசிய நீரோட்டத்தில் பேச ஒரு அறிஞர் இன்னைக்கு கான்ஃபெடரல் செட்டப்காக பண்றாரு. அப்ப ராஜாஜி அண்ணல் அம்பேத்கரை வார்ன் பண்றாரு, வரும் காலகட்டத்தில் இதே ஒன்றிய அரசு, வடக்கில் இருக்கும் ஒன்றிய அரசு, அதிகார குவியல் இருக்கும் ஒன்றிய அரசுகள் மாநிலங்களை வஞ்சிக்கும் போது இந்த நாடுல வந்து ஒரு சிவில் வார் வரும், உள்நாட்டு போர் வர சூழல் வரும் என்று ராஜாஜி அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை அண்ணல் அம்பேத்கர் வந்து பதிவு பண்றார், வியப்பா பதிவு பண்றார். இன்னைக்கு தோழர், இன்னைக்கு நிலைய பாருங்க. இன்னைக்கு நேத்து கர்நாடகா சேர்ந்த காங்கிரஸ் பேரக்க சேர்ந்த சீதாராமையா அவர்கள் தன் மாநிலம் வஞ்சிக்கப்படுகிறது, அவருக்கு பொருளாதார ரீதியாக மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த முடியல என்று போராட்டத்தை பண்றார். அதுக்கு நிர்மலா சீதாராமன் வாங்க, நீங்க கர்நாடகால தானே நீங்க எம்பி ஆயிருக்கீங்க, நீங்க வந்து எங்களோட போராட்டத்தை வந்து நில்லுங்கன்னு என்று குரல் கொடுக்கிறார். இன்று பொது உடைமை கட்சியின் பேரியக்கத்தம் தோழர் பினராயி மார்க்சிஸ்ட் கட்சியின் முதல்வர் இன்னைக்கு மாபெரும் போராட்டத்தில் அனைத்து கட்சிகளுக்கும் குரல் கொடுத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் இன்னைக்கு டெல்லியில வந்து மாநில உரிமைக்காக போராடுறாங்க. அதுக்காக இங்க நம்ம மாவட்டத்தில் இங்க நம்ம போராடிட்டு கொண்டிருக்கிறோம். என்ன நிலைனா ஒரே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் நிதித்துறையில வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். என்ன கேள்வி எழுக்கிறார்னா, 5 தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் கடந்த 5 வருடங்களாக இந்த மாநிலங்களில் பெறப்பட்ட ஜிஎஸ்டி நிதி, உத்தரப்பிரதேஷ் இதுக்கு சமமான ஜனத்தொகையுள்ள ஒரே ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேஷ் 5 வருஷத்தில் கொடுத்த ஜிஎஸ்டி நிதி, நம்ம 5 தென் மாநிலங்கள் கொடுத்த ஜிஎஸ்டி நிதி 22 லட்சம் கோடி ரூபாய் இந்த நாட்டு வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கோம். 22 லட்சம் கோடி ரூபாய். உத்தரப்பிரதேஷ் நமக்கு ஜனத்தொகை உள்ள இந்த 5 மாநிலங்கள் சேர்ந்து ஜனத்தொகை உள்ள ஒரு மாநிலம் கொடுத்தது வெறும் 3 லட்சம் கோடி ரூபாய் தான். எவ்வளவு? 3 லட்சம் கோடி. நம்ம எவ்வளவு கொடுத்திருக்கோம்? 22 லட்சம் ரூபாய் இந்த நாட்டு லட்சம் கோடி ரூபாய் இந்த நாட்டு வளர்ச்சிக்காக ஜிஎஸ்டி மூலம் கொடுத்திருக்கோம். அவங்க கொடுத்தது 3 லட்சம் கோடி மட்டுமே. ஆனால் ஒன்றிய அரசு தான் சேர்த்த நிதியை, வரி மூலம் சேர்த்த நிதியை மாநில வளர்ச்சிக்காக அவங்க கொடுத்தப்பட்ட நிதி பாத்தீங்கன்னா 5 மாநிலத்துக்கும் சேர்த்து ஒன்றிய அரசு கொடுத்த நிதி வெறும் 6.4 லட்சம் கோடி ரூபாய் தான். பெற்றது 22 லட்சம் கோடி ரூபாய் வெறும் ஜிஎஸ்டியில மட்டும்தான் நான் சொல்றது. நீங்க நேரடி வரியும் கொடுக்குறீங்க, நேரடி வரியை முழுமையா கொடுத்துறீங்க. இப்ப ஜிஎஸ்டி போயிடுச்சு, இப்ப கலெக்ஷன் சேர்த்து சொல்றேன், வெறும் ஜிஎஸ்டியில மட்டுமே 22 லட்சம் ரூபாய் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். ஆனா திரும்பி பெற்றது வந்து 6.5 லட்சம், 4 லட்சம். ஆனா அதே உத்தரப்பிரதேஷ் 3 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு நிதி பகிர்வு அப்ப 6.7 லட்சம் கோடி ரூபாய் திருப்பி வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த நாடு, மோடி சொல்றாரு, என்ன நீங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த நாடு உடம்பு தானே, ஒரு இடத்துல வலி இருக்கும், அப்படி வலிச்சா அந்த வலியை வந்து நாங்க தீர்க்கிறதுக்கு நாங்க வழி பண்றோம்னு சொல்றாரு. நான் திருப்பி பார்த்து கேட்கிறேன், நீங்க என்ன பண்றீங்க? ஒரு மனித உடம்புல வெறும் அதிகார குவியல் அதிகாரம் பண்ணி என்ன பண்றீங்க?
மத்தியில வந்து உப்பி போயிருக்கீங்க, மாநிலங்கள் வந்து வறண்டு போய் மெலிசா இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து நோயாளி வந்து பார்த்தா, என்னங்க உடம்புல வந்து தலையும் வயிறும் வீங்கி போய் கிடக்குது, காலு மெலிஞ்சு கை கால் மெலிஞ்சு போயிருக்குன்னா அது சாத்தியமா? கல்லீரல் சிதைவு ஏற்பட்டு சாராயம் அடிச்சவங்க வயிறு தான் உப்பி போயிருக்கும், கை கால் மெலிஞ்சிரும், நோயாளியா படுத்து கிடப்பாங்க. அப்ப அந்த நோயாளி தளத்துல இந்த நாட்டை தள்ளுறது மோடி அவர்களை பத்தி கேட்கிறேன். அதிகார குவியலில் ஈடுபட்டிருக்கும் எல்லா வகையான திட்டங்கள், செஸ், சர்சார்ஜஸ் போட்டு மாநிலங்களை வந்து காலனி ஆட்சி கூட நல்லா இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல, அதோட மோசமாக அனைத்து மாநிலங்களையும் நீங்க வந்து வரி செலுத்தும் மாநிலங்களாக மாத்தி விட்டுட்டு நான் கொடுக்கறதா நீதி, நான் கொடுக்கறதா நான் உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வேன்னு சொல்லி நம்மளை அடிமை போல் நடத்தும் பார்வை இருக்கு பாருங்க, அதான் மோசம். நாங்க உற்பத்தி பண்றோம். இப்ப கேரளாவோட முதல்வர் சொல்றாரு, நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம், கேரளா இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் நான் உருவாக்கிட்டு இருக்கோம். இங்க தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் அரசு உருவாக்கிட்டு இருக்காரு. அங்க சீதாராமையா வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களோட நேரடியாக இருக்கிற தொடர்பு இருக்க மாநிலங்கள் மாநில திட்டங்கள் மக்களோட நலத்திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள் நல திட்டத்தில் எல்லா அளவுக்கூட எந்த வகையான நிதியை ஒதுக்க ஒன்றிய அரசு நம்மளை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. இன்னும் சொல்ல 18 லட்சம் குழந்தைங்களுக்கு நம்ம காலை சிற்றுண்டி திட்டம் கொடுக்கிறமே தோழரே, அது முழுமையாக மாநில நிதி தான். இங்க கிட்டத்தட்ட குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் இடிச்சு கட்டிட்டு இருக்கோமே, 1.5 லட்சம் ரூபாய் 2020 வரைக்கும் ஒரு 2 தொகுப்பு கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. மீதி எல்லாமே மாநில அரசு தான் கொடுக்குது. மக்கள் நல திட்டங்கள் சொல்றேன், இன்னைக்கு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினா இருக்கட்டும், ரோட்ஸா இருக்கட்டும், முழுமையாக மாநில அரசு கொடுக்குது. ஆனா ஒன்றிய அரசு திட்டங்கள் மேல் திட்டி கண்டிஷன் போடுறான், நீ பாதிக்கு பாதி கொடுத்தாதான் சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் கொடுக்குறேன்றான். சில சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்ஸ் மேல இருந்து டெல்லியில இருந்து நாங்க சொல்ற ஆளுக்கு தான் நிதி கொடுப்போம், இல்லைன்னா கிடையாது சொல்றோம். அப்ப பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு நிதி கிடையாது, பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சா மோடி அவர்களை போய் காக்கிறேன், நீங்க நாட்டின் பிரதமரா இல்ல குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசுக்கு மட்டும் பிரதமரா? அப்ப இந்த போராட்டம் என்பது தோழர்களே, இந்த போராட்டம் அடிப்படையிலே நாட்டின் ஒற்றுமைக்கான போராட்டம், இது நாட்டின் ஒருமைப்பாடுக்கான போராட்டம். இந்த நிலை ஒற்றையாட்சி முறை, ஒற்றை மொழி திணிப்பு, ஒற்றை வரி என்று ஒற்றை ஆட்சி முறையை பன்முகத்தன்மை நாடில் தொடர்ந்து கொண்டே இருந்தால் அறிஞர் ராஜாஜி சொன்னது உண்மையாகிவிடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.